ஒழுக்கமான உணவுகள் உடல் ஆரோக்கியத்தை வளர்க்கும். ஒழுக்கமான உணவுகள்னா என்ன? ஒழுக்கமான உணவுகள் அப்படிங்கிறது இயற்கையாகவே விளைஞ்ச காய்கறிகளை, கீரைகளை, பழங்களை சாப்பிட்றத ஒழுக்கமான உணவுகள். இன்னைக்கு அம்மா ஹார்லிக்ஸ் கொடுக்குறோம், பால் சாப்பிட்றோம், காம்ப்ளான் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அது ஒரு ஒழுக்கமான உணவா? யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு ஒரு பாசிப்பயிரையோ, ஒரு கொண்டக்கடலையோ, ஒரு கோதுமையோ, ஒரு கம்பு மாவையோ அரைச்சி ஒரு மாதம் வச்சிருங்க, அதில் என்ன ஆகும்? புழு பிடிக்கும், வண்டு பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும். ஆனால் ஹார்லிக்ஸில் பிடிக்குமா? ஒரு சின்ன உயிரினம் கூட உயிர் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு உணவு ஹார்லிக்ஸு, காம்ப்ளானு, நான் வளர்கின்றேனே மம்மி அப்படின்னு நம்ம ஒரு விளம்பரத்தை பார்த்து மயங்கி அதில் இறங்கிடுறோம். அந்த ஆங்கில மருத்துவமும் அதை தான் சிபாரிசு பண்ணுது. அது ஒரு ஆரோக்கியமான உணவா, ஒழுக்கமான உணவா? அதை சாப்பிட சாப்பிட நம்ம உடம்புக்கு என்ன வரும்? ஒழுக்கமற்ற உணவுகள் உடல் நோயை கொடுக்கும். உடல் நோயை கொடுத்து உபாதையை உண்டு பண்ணும். உபாதையை உண்டு பண்ணும் போது டாக்டர்கிட்ட, இங்கிலீஷ் டாக்டர்கிட்ட அந்த அம்மா போனேன் அப்படிங்கிறாங்க. எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு, ஆனால் உடம்புல ஒன்றும் இல்லை. என்ன நோயின்னு அவருக்கே கண்டுபிடிக்க தெரியல. பையனுக்கு வெளிக்கு போகலை அப்படிங்கிறீங்க. 1.5 வயசு பையனுக்கு, எத்தனை வயசு பையனுக்கு?
1.5 வயசு.
1.5 வயசு பையனுக்கு வெளிக்கு போகல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. 7 படிக்கிற பிள்ளைக்கு, ஒரு பிள்ளைக்கு 2-3 நாளாக வெளியே போகல. போகாமல் இருந்த உடனே டாக்டர்கிட்ட போய் ஆயிரக்கணக்கில் செலவழித்து மருந்து மாத்திரையை கொடுத்தும் வெளிக்கு போகல. என்ன பண்ணுறதுன்னு சொல்லி என்கிட்ட வந்தாங்க. என்கிட்ட வந்த உடனே என்ன செஞ்சேன்னா, ஒரு 1.5 படி செம்மண்ணை எடுத்து கையில் கொடுத்து விட்டேன். 1.5 படி செம்மண்ணை எடுத்து கையில் கொடுத்து விட்டேன்.
செம்மண்.
செம்மண். அந்த பிள்ளைக்கு முதல்ல தண்ணியை கொடுத்து, தண்ணியை நல்லா, அதாவது இயற்கையோடு ஒத்து போகணும். இயற்கையோடு ஒத்து போகும்போது எல்லாமே சரியாக போயிடும். சூரிய ஒளி, ஆகாயம், தண்ணீர், மண், காற்று, இந்த இதோட ஒத்து போயிட்டோம்னா சரி, நமக்கு எந்த நோயுமே கிடையாது. 1.5 படி செம்மண்ணை கையில் கொடுத்து விட்டு என்ன செஞ்சேன்னா, அந்த பொண்ணுக்கு, அந்த 7 படிக்கிற பொண்ணுக்கு முதல்ல நல்லா தண்ணியை கொடுக்க சொல்லுங்க. ஒரு அரைப்படி ஒரு படி தண்ணியை கொடுத்துட்டு லேசான உடல் இயக்கம், லேசான உடல் இயக்கம்னா வெளியே போகிறதுக்கு உண்டான இயக்கம். அந்த அண்ணாச்சின்னா நல்லா செஞ்சு காட்டுவார். இந்த ஒரு ஆசனம், தலையை குனிஞ்சுக்கிட்டு இந்த மேல் முதுகு மேலே ஏறி இருக்கணும். அப்புறம் இந்த இடுப்பு பகுதி கீழே வரணும், தலைப்பகுதி மேலே வரணும்.
கீழே போகும்போது அது மேலே வரணும்.
ஆமாம், இது கீழே வரும்போது இந்த மேல் பகுதி மேலே வரணும், இந்த தலைப்பகுதி மேலே வரும்போது இந்த இடுப்பு பகுதி கீழே வரணும். இந்த இதை செஞ்சுட்டு தண்ணியை நல்லா குடிச்சிட்டு இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு அந்த மண்ணை ஒன்றரை படி செம்மண்ணையும் அப்படியே படுக்க போட்டு, அந்த பிள்ளையை படுக்க போட்டு ஒரு துணியை விரித்து வயிற்றுல இந்த மேலே நெஞ்சாங்கூட்டில் இருந்து அடிவயிறு வரைக்கும் துணியை விரித்து அதுக்கு மேலே மண்ணை வச்சு 4 பக்கமும் கவர் பண்ண சொல்லிட்டேன். அந்த பிள்ளைக்கா எப்போ வெளியே வருது அப்படின்னு சொல்லி தெரியுதோ அப்போ எழுப்பி விடுங்க அப்படின்ன உடனே அது அது வாட்டுக்கு படுத்து கிடக்கு. ஒரு
மண்ணில் படுக்க சார். மண்ணில் போட்டு
படுக்க போட்டுட்டு அந்த பிள்ளைய வயிற்றுல அந்த ஒரு துணியை விரித்து, வாயில் துணியோ ஏதாவது ஒரு பருத்தி துணியை விரித்து அதுக்கு மேலே அந்த மண்ணை வந்து குழச்சிக்கணும்.
மண்ணை வயிற்றுல கட்டணும்.
ஈரப்பதம்.
ஈரத்தில் குழச்சி நல்லா ஒரு பூரி மாவுக்கு குழச்சது மாதிரி குழச்சி அப்படியே அந்த வயிற்றுல துணியை விரித்து அந்த மண்ணை வந்து அது மேலே போட்டு 4 பக்கமும் கவர் பண்ணிட வேண்டியது. நெஞ்சாங்கூட்டிலேருந்து அடி வயிற்று வரைக்கும், இந்த பக்கமும் எது வரைக்கும் போட முடியுமோ அது வரைக்கும் போட்டு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்த உடனே அந்த பிள்ளை ஏம்மா எப்போம்மா எழுப்பி விடுவ, ஆய் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்ன உடனே எழுப்பி விட்டுட்டாங்க. எழுப்பி விட்டுட்டு தண்ணியவும் பழையபடி கொடுத்துட்டு போய் ஒரு 4-5 தடவை மாறி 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 வெளியே போயிடுச்சு. 4 நாளாக இருந்த சரக்கு பூராமே வெளியே வந்துருச்சு. வெளியே அந்த பிள்ளைய கையை காலை கூட அசைக்க முடியாமல் இருந்தது. ஒவ்வொரு தடவையும் வெளியே வரும்போது கையாட்டுது, காலை ஆட்டுது, நல்லா சுறுசுறுப்பாக ஓடுது, ஓடியாருது, எல்லாம் செய்யுது. இதை செஞ்ச உடனே அதுகளுக்கு என்னம்மா 1000 ரூபாய்க்கு மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டும் பிரயோஜனம் இல்லாமல் 10 ரூபாய்க்கு மண்ணை வாங்கி மேலே போட்ட உடனே வெளிக்கு வந்துருச்சே அப்படின்னுச்சு. வெறும் செம்மண், செம்மண்ணாக இருந்தாலும் சரி, களிமண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை புத்து மண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு 1.5 படி செம்மண். அந்த மண் வந்து என்ன செய்யுது அப்படின்னா உள்ளே இருக்கிற கழிவுகளை வெளியேற்றி விட்டுரும். அந்த உடம்பு ஹீட்னால தான் அந்த இதுவும் வரமாட்டேங்குது. அந்த உடம்பு ஹீட்டை பூராமே இது வந்து சமன்படுத்திடுது. அந்த மண் வந்து அப்படியே கட்டி ஆயிடுது. குழச்சி போட்டது கட்டி ஆயிடுச்சு.
ஹீட்டை பூரா எடுத்துருச்சு.
ஹீட்டை பூரா எடுத்துரும். எடுத்த உடனே அதுக்கு சரியாக போச்சு. இந்த மாதிரி இயற்கையோடு நம்ம ஒத்து போயிட்டோம்னா சரி, எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதே மாதிரி அந்த ஒழுக்கமான உணவுகள், இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய காய்கறிகளும் கீரைகளும் பழங்களும் சாப்பிடும்போது நமக்கு வந்து அது வந்து ஒழுக்கமான உணவுகள். ஒழுக்கமற்ற உணவுகள் தான் உடல் நோயை கொடுத்து உடல் உபாதையையும் உண்டு பண்ணும். பசியின்றி புசித்தால் நோய்கள் வரும். டாக்டர்கிட்ட போனோம்னா சரி, 4 மணி நேரத்துக்கு ஒருக்க சாப்பிட்டுக்கிட்டே இரு அப்படிம்பாங்க.
அல்சர் வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும்னு சொல்லி நம்மளை பயங்காட்டி விட்டு நம்ம பசி எப்போ எடுக்குதோ அப்போ சாப்பிடணும். பசியின்றி புசித்தால் நோய்கள் போய்விடும். அதே மாதிரி இயற்கை உணவுகள் தான் இன்னலின்றி வாழ வைக்கும். இந்த இன்னைக்கு கொடுக்க போகிற உணவுகள் தான் இன்னைக்கு இங்கே கொடுக்குறத சாப்பிட்டுட்டு வெளியே எப்படி போகுது, நமக்கு உடம்பு எப்படி இருக்குது, ஃப்ரீயாக இருக்கா, எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள், நல்லாவே இருக்கும்.
நம்ம தான் சோறே தின்னுட்டோமே. இதை 3 வேளையும் பல நேரம் இதே சாப்பிட்டா
சமையல் செஞ்ச சாப்பாடு சோறு தின்னாதான் நமக்கு உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறதெல்லாம் தப்பு.
அப்படியே பழகிருச்சே.
நான் அதை பற்றி தான் பேச போகிறேன். இன்னைக்கு சாப்பிடாமையே இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறேன். அதாவது இயற்கையோடு சேர்ந்து ஆகாய மார்க்கமாக நம்ம எப்படி பசி இல்லாமையும் நம்ம உடம்புல உள்ள நோய் இல்லாமையும் வாழ்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பேசுகிறத. இந்த உண்மையை புரிந்து கொண்டு உடல் நலமோடு வாழ்கிறது தான் ரொம்ப நல்லது. அப்புறம் இப்போ நான் பேச போகிற விவரத்துக்கு வர்றேன். ஃபாஸ்டிங், உண்ணாவிரதம். உண்ண உணவிருந்தும் உடல் நலன் கருதி உண்ணாமல் இருப்பது உண்ணாவிரதம். உண்ண உணவிருந்தும் எப்படி வேணாலும் இருக்கலாம், அதை சொல்கிறேன், விவரமாக சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
வாரத்துக்கு ஒரு நாள் இருக்கலாமா?
உண்ண உணவிருந்தும் உடல் நலன் கருதி உண்ணாமல் இருப்பது உண்ணாவிரதம். நான் ஒரு தடவை நல்லா இருக்கேன்னு சொல்லி நைட்டில் 2-3 தடவை சுட வச்ச உணவை வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட உடனே மறுநாள் காலையில் என்னால் எந்திரிக்கவே முடியலை. ஃபுட் பாய்சன் ஆகி போச்சு. ஃபுட் பாய்சன் ஆகி போய் என்னால் ஒரு வேலையும் பார்க்க முடியல. உடனே அன்றைக்கி பூராமே ஃபுல்லாக என்னமே சாப்பிடாம உண்ணாவிரதம் இருந்து அந்த கழிவுகள், அது வந்து ஃபுட் பாய்சன் வந்து எல்லா உறுப்புகளையும் பாதிக்கும். உள்ளே இருக்கக்கூடிய செமிக்காமல் இருக்கக்கூடிய உணவுகள் வந்து ஒரு உறுப்பு மட்டும் கிடையாது, இரைப்பை மட்டும் கிடையாது, அடுத்த உறுப்பையும் பாதிக்கும். அதே உணவு கீழே இறங்கும் போது அதை ஜீரணிக்க முடியாமல், அந்த ரத்தத்தை சுத்தப்படுத்த முடியாமல் சிறுநீரகம் பாதிக்கும், எல்லாமே பாதிக்கும். பாதிக்கும் போது என்னாகும்? உடல் உபாதை ஏற்படும். உடல் உபாதை ஏற்பட்டுச்சுன்னா என்னாகும்? எந்த வேலையும் பார்க்கவும் முடியாது. அதை வந்து சரி பண்ணுறது உண்ணாவிரதம் ஒன்று தான். உண்ணாவிரதம் இருந்தால் சரி, அந்த உண்ண வழி இருந்தும் உடம்பின் நலன் கருதி உண்ணாமல் இருப்பது உண்ணாவிரதம். பட்டினி அப்படிங்கிறது வேற. பட்டினிங்கிறது அந்த இதுக்கு முன்னாடி அவர் திருநாவுக்கரசு பேசுனது மாதிரி சோத்தை பற்றி நினச்சிக்கிட்டே இருந்தால் சரி, அது வந்து பட்டினி. அங்கே இந்த உண்ணவே வழி இல்லாமல் இருக்கிறது தான் பட்டினி. சோத்தை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்க சொல்லி, கிடைக்காதா கிடைக்காதான்னு சொல்லி, அது வந்து பட்டினி, அது வந்து இல்லை. இந்த உண்ணா நோன்பு அப்படிங்கிறது எல்லா உயிரினங்களும் இருக்குது, நம்ம மட்டும் இருக்கிறது இல்லை, மனிதர்கள் மட்டும் இருப்பதில்லை. மரம், செடி, கொடி, பிராணிகள் எல்லாமே இருக்குது, பறவைகள். இன்னைக்கு சிங்கமோ புலியோ ஒரு தடவை ஒரு இதை நல்லா உணவு எடுத்துக்கிடுச்சுன்னா சரி, அதுக்கு அடுத்த தடவை பசிக்கண்டியும் சாப்பாடு எடுத்துக்கிடாது, எந்த மிருகத்தையும் நாடாது, அடிக்காது, வைக்காது, என்னமும் சாப்பிடாது. அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்கள் கூட அதுக்கு உடம்புக்கு சௌரியம் இல்லாட்டினாலோ இல்லாட்டி வேறு எதுனாலோ சரி எதுவுமே சாப்பிடாது. அப்படின்னுக்கிட்டு ஒரு 4 தடவை செருமி உள்ளே இருக்க கழிவுகள் வெளியே வரந்தண்டியும் என்னமே சாப்பிடாது. அதே மாதிரி தான் மரம் செடி கொடிகள் கூட அந்த இலையுதிர் காலம் தான் அதுக்கு வந்து உண்ணாவிரத காலம். இன்னைக்கு ஆஸ்திரேலியா கண்டம் விட்டு கண்டம் ஒரு பறவை பறந்து வருது. ஊடால என்ன உணவு கிடைக்கும்? எத்தனை நாள் ஆகும் ஒரு கண்டத்தை விட்டு இன்னொரு கண்டம் தாண்டி தாண்டி வர்றதுக்கு? எத்தனையோ ஆயிரக்கணக்கான கிலோமீட்டரை தாண்டி வரும்போது அது ஊடால எந்த விதமான உணவும் எடுத்துக்கிறது கிடையாது. அதே மாதிரி தான் நம்மளும் அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு உடம்புக்கு ரொம்ப லேசாக இருக்கும். அது என்ன, அது அந்த சீதோஷண நிலையை பொறுத்து அது அங்கே இருந்து அது ரொம்ப குளிர் பிரதேசமாக இருக்கும், இங்கே வந்து வெப்ப பிரதேசம் இந்தியா வந்து அப்படின்னு சொல்லி அங்கே இருந்து இங்கே இனப்பெருக்கம் பண்ணுறதுக்காண்டியே வருது. இங்கே இனப்பெருக்கம் பண்ணிட்டு அந்த அன்னைக்கு பிறந்த குஞ்சையும் சேர்த்து அதை கூட்டிகிட்டு போயிடும். அவ்வளோ தூரத்துக்கு அந்த உண்ணாவிரத காலம் வந்து அதுக்கு வந்து ரொம்ப தேவைப்படுது. இதில் உண்ணாவிரதத்தை பற்றி லங்கனம் பரம ஔஷதம். இன்னைக்கு உண்ணாவிரதம் இருந்தாச்சுன்னா சரி, அதை காட்டிலும் ஒரு மருந்து தேவையே இல்லை எந்த நோய்க்கும், எல்லா நோயும் குணமாயிடும். இந்த இந்துக்கள், முஸ்லீம், கிறிஸ்தவங்க எல்லாருமே உண்ணாவிரதம் இருக்காங்க. அதில் நம்ம இந்துக்கள் வந்து சோமவார விரதம், வெள்ளிக்கிழமை விரதம், ஏகாதசி விரதம், அமாவாசை விரதம், பௌர்ணமி விரதம், இந்த மாதிரி வரலட்சுமி விரதம், என்னமோ எத்தனையோ வகையான விரதங்கள் இருக்குது. அன்னைக்கெல்லாம் நம்ம ஒரு நேரம் காலையில் சாப்பிடாம விட்டுட்டு மதியம் நல்லா இலையை போட்டு நல்லா ஒரு வெட்டு வெட்டிடுறோம். நைட்டில் வெறும் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு படுத்துறோம். அந்த ஒரு தடவை ஆகாரத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு இது பண்ணிடுறோம். அதே மாதிரி முஸ்லீம்களில் அந்த ஒரு 30 நாள் ரம்ஜான் விரதம், மற்ற என்னென்ன இதுக்கு என்னென்ன விரதம் இருக்கணுமோ அதுபடி விரதம் இருந்துடுறாங்க. கிறிஸ்தவங்களே அதே மாதிரி தான் புனித வெள்ளிக்கு விரதம் இருப்பாங்க. இது அவங்க அவங்களுடைய இஷ்டப்படி என்ன நாள் வேணாலும் உண்ணாவிரதம் இருந்துக்கலாம். உண்ணாவிரதத்துலேயும் அதே மாதிரி அரசியல் உண்ணாவிரதம் அது கேலிக்கூத்தாகி போச்சு. இப்போ வந்து திரைக்கு பின்னாடி போய் உட்காந்து நல்லா வெட்டிட்டு வந்துட்டு முன்னாடி உண்ணாவிரதம்ங்கிற போர்டை மட்டும் போட்டுட்டு உண்ணாவிரதம் இருப்பாங்க. நம்ம காந்தி உண்ணாவிரதம் இருந்திருக்காரு எல்லா இதுக்கும். அது வெள்ளைக்காரனை பணிய வைக்கிறதுக்காண்டி அவர் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறது. அது ஒரு கொள்கைக்காண்டி அரசியல் உண்ணாவிரதம். அது அதுவும் ஒரு நல்ல உண்ணாவிரதம், நல்ல இது. அப்புறம் கோபத்தில் வீட்டில் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டைனா சரி இன்னைக்கு சாப்பிட மாட்டேன், அது ஒரு மாதிரியான உண்ணாவிரதம், அதுவும் ஒரு உண்ணாவிரதம் தான். இந்த மாதிரி உண்ணாவிரதத்தில் நிறையா இருக்குது. இதில் எல்லா நோய்க்காரங்களும் உண்ணாவிரதம் இருக்கலாம்.
எல்லா நோய்க்காரங்களும் உண்ணாவிரதம் இருக்கலாம். இன்னைக்கு அல்சர் வந்தால் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது, சக்கரை நோய் வர்றவங்க உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது. அது ஆங்கில டாக்டர்களுடைய இது. எல்லாருமே உண்ணாவிரதம் இருக்கலாம். அந்த உண்ணாவிரதம் இருந்தால் என்னென்ன நன்மைகள் வரும், என்னென்ன பக்க விளைவுகள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. உண்ணா நோம்புக்காரங்க உடம்பின் நலன் கருதி உண்ணாமல் இருப்பது உண்ணாவிரதம். சக்கரை நோய்க்காரங்களும் உண்ணாவிரதம் இருக்கலாம். உண்ணாவிரதத்திலையும் ஒரு 5-6 வகை இருக்குது. வெறும் காய்கறிகளாக சாப்பிட்டு ஒரு உண்ணாவிரதம் இருக்கலாம், அது ஒரு நோயை கட்டுப்படுத்தும். வெறும் காய்கறிகள் மட்டும், வேற சோறு சாப்பிட்டாதான் நமக்கு உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறதெல்லாம் தப்பு. சோறு சாப்பிடாமையே உயிர் வாழலாம். அதே மாதிரி பழங்கள் மட்டும் சாப்பிட்டு உண்ணாவிரதம் இருக்கலாம். அப்புறம் ஜூஸ் மட்டும் சாப்பிட்டு, இந்த இளநீராவோ தண்ணி ஆகாரமாவோ சாப்பிட்டுட்டு உண்ணாவிரதம் இருக்கலாம். அப்புறம் வாட்டர் பாஸ்டிங், வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிக்கிட்டு உண்ணாவிரதம் இருக்கலாம். இன்னைக்கு சோத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம், 4 மணி நேரத்துக்கு ஒருக்க உள்ளே தள்ளிக்கிட்டே இருக்கோம். உள்ளே தள்ளிக்கிட்டே இருந்தால் அருந்தியது அற்றது போற்றி உண்ணேன் மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அப்படின்னு திருவள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லி வச்சுட்டாரு. இன்னைக்கு இப்போ சாப்பிட்ட சாப்பாடு ஒரு 6 மணி நேரமோ 8 மணி நேரமோ 6 மணி நேரம் கழித்து நல்லா செமிச்சிடும். நல்ல உணவாக இருந்தால், ஒழுக்கமான உணவுகளாக இருந்தால் 6 மணி நேரத்தில் இருந்து 8 மணி நேரத்தில் சாப்பிட்ட சாப்பாடு ரத்தத்தோட கலந்து வெளியே வர்றதுக்கு உண்டான வழியை பார்க்கும் அந்த கழிவுகள் வந்து. அது நல்ல உணவுகள், நமக்கு உயிராற்றலை கொடுக்கக்கூடிய உணவுகள், காய்கறிகள், கீரைகள், பழங்கள். இதை எப்படி வேணாலும் சாப்பிடலாம். அந்த வகையில் அந்த வாட்டர் பாஸ்டிங்கிறது அந்த தண்ணி, வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிக்கிட்டு உண்ணாவிரதம் இருக்கலாம். அந்த உண்ணாவிரதம் அந்த ராஜபாளையத்தில் கடைப்பிடிக்கிறாங்க, அரவிந்த் ஆசிரமத்தில். நம்ம நோயின்னு சொல்லி கொஞ்சம் பெரிய நோய்கள்னு சொல்லி போயாச்சுன்னா சரி, 6 நாள் நம்மளை பேஷண்ட்டாக சேர்த்துக்கிறாங்க. அதில் 5 நாள் உண்ணாவிரதம், 5 நாள் எங்கும் கொடுக்கறதில்ல. அங்கே லாஸ்ட்டில் தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம், நல்லா ரெஸ்ட்.